குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவின் இந்த வணக்கத்துடன் இந்த இனிய காலை பொழுதை துவங்குகிறோம். Kadavul Arul TV நேயர்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். 17/8/2025 இன்றைய நாளில் ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதத்தின் முதல் நாள், தேய்பிறை நவமி. வருடம் ஆரம்பித்து 229 நாட்கள் ஆகின்றது. 136 நாட்கள் இன்னும் கையில் இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே கார்த்திகை நட்சத்திரத்திலே இன்றைய நாளிலே பரணி முடிந்து நமக்கு கார்த்திகை நட்சத்திரம் வந்துடுச்சு. மேஷ ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் இந்த தொடர்புடையது. ஆனால் சந்திராஷ்டமம் அப்படின்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்கும். நல்ல நேரம் இன்றைக்கு காலை 7:45லேருந்து 8:45 வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையில் 3:45லேருந்து 4:15 வரைக்கும். கௌரி நல்ல நேரம் கேட்பவர்களுக்கு 10:45லேருந்து 11:45 வரைக்கும் இருக்கும். மத்தியானம் 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் இருக்கும். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 4:30 ராகு காலம். யமகண்டம் 12:01, குளிகை நேரம் 3:04. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். கடகராசியிலிருந்து மூவாயிரத்து நமக்கு இந்த சிம்ம ராசிக்குள்ளார சூரியன் உள்ளே வந்துட்டார். அதனால் சிம்ம ராசிக்குள்ளார சூரியனுடைய இருப்பு அப்படின்னாக்க 5 நாழிகை இருப்பார், 15 வினாழிகள் இருக்க போகிறார். 6:04 இன்றைக்கு சூரிய உதயம் ஆரம்பிக்க வேண்டும். கோள்களின் சாரத்தின் படர் பார்த்தோன்னா சிம்ம ராசியிலே சூரியனும் கேதுவும் அமர, இரண்டாம் இடமான கன்னி ராசியிலே செவ்வாய் அமர்கிறார். சூரியனின் நேர்பார்வையான கும்பராசிக்குள்ளர ராகு அமர்கிறார். எட்டாம் இடமான மீனராசிக்குள்ள சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைக்கு 9ஆம் இடம் 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு டிரான்சிட் ஆகிட்டுருக்கிறார். லாபத்துக்குரிய சுக்கிரன் 12ஆம் இடமான மிதுன தொழிலுக்குரிய சுக்கிரன் 11வது இடமான மிதுன ராசிக்குள்ளர பிரகஸ்பதியோடு சேர்ந்து அமர்கிறார், குருவுடன் சேர்ந்து அமர்கிறார். அப்படிங்கிறதுனால லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. தன் பார்வையாலே துலாஸ்தானத்தையும் தனுசு ராசியையும் கும்பராசியையும் குரு பார்த்து கொண்டிருக்கிறார். தனுசு ராசியை சனி பகவானும் குரு சுக்கிரனும் செவ்வாயும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை.
செவ்வாயும் சனியும் தன் பார்வையிலே பார்த்து கொள்கிறார்கள், நேரடி பார்வையாக. சந்திர பகவானை தன்னுடைய ஸ்பெஷல் பார்வை அப்படிங்கிற பார்வையில் செவ்வாய் பார்ப்பது, தன் வீட்டையும் பார்ப்பது அப்படிங்கிறதும் இருக்குது இன்றைக்கு. இப்படி இந்த கிரகங்களினுடைய மூமெண்ட்டை இன்றைக்கி தெரிஞ்சு போச்சு. இந்த மாதத்திலே நல்லதொரு பலன்கள்லாம் வரணும் அப்படிங்கிற வேண்டுதலோடு இந்த நாளை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வியாகத்தம் அப்படிங்கிற யோகம், தைத்துளை கரணம் அப்படிங்கிற கரணம் அப்படிங்கிறக்கும், கார்த்திகை நட்சத்திரனாலே முதன்மைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி தைரியமாக செய்யலாம். அதெல்லாம் லாபத்தை கொடுப்பதாக அமையும். திருமண தடை நீக்குவதற்கான ஆலயம் அப்படின்னா வடவள்ளியிலே இருக்கக்கூடிய காட்டு விநாயகர் கோயிலே இருக்க விநாயகரை வழிபடும் போது திருமண தடை நீங்கும் அப்படிங்கிற குறிப்பையும் காண முடிகிறது. இந்த நாள் நல்ல இனிய நாளாய் அமையட்டும். தொடர்ந்து நாம் காண இருப்பது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி ராசி பலன் இருக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் சந்திர பகவான் உள்ளே நுழைஞ்சு அப்படி வெளியில் வரார். இன்றைக்கி ரிஷப ராசிக்குள்ளே போகிறார். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் மேம்படுத்தி கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுடைய ராசியின் இரண்டாம் இடமான ரிஷப ராசியை சனி பகவான் தன் பார்வையால் பார்க்கக்கூடிய இடத்துக்கு இன்றைக்கு சந்திரன் உள்ள நுழைகிறார். அப்படிங்கிறனால செலவு வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. குடும்பத்திலே சில கஷ்டங்கள் உண்டாகும் மருத்துவ தொடர்புனால. ஆனால் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணுற மாதிரி உங்கள் ரெண்டாம் இடத்துக்கான சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அமர்வதனாலே சில விஷயங்களிலே நீங்கள் லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும், நாலாம் இடமான கடகராசிக்குள்ளர புதன் அமர்ந்திருப்பது மூன்றுக்குரியவர் நாளில் அமர்வு அப்படிங்கிறனால மனதிலே பக்தி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உடலில் அசதிகளும் வருவதற்கான சூழ்நிலையும் உண்டு. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது சிம்மராசி. அங்கே ஆட்சியிலேயே சூரியன் அமர்வது குழந்தைகள் விஷயத்திலே மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும், அங்கேயே கேது அமர்ந்திருப்பதனாலே சில காரியங்களிலே கொஞ்சம் சுத்த விட்டு வேடிக்கை பார்க்கும் அப்படிங்கிறதும், இதுக்கான பணம் வேணுங்களே அப்படின்னா செவ்வாய் உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருந்தால் பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குது. இன்றைய நாளிலே மன்னார்குடி ராஜகோபால சுவாமியை மனதில் நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். 39 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்திலே குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்க உங்கள் ராசிக்குள்ளரே இன்றைக்கு சந்திரன் பிரவேசிப்பது காலைகளில் கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் மத்தியான வேளையில் கொஞ்சம் ஓகே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்துவிடும். பண வரவுகள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாத நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. ராசிநாதனை 12க்குரியவனான இந்த குருவை இந்த செவ்வாய் வந்து சந்திரனை பார்ப்பது கார்த்திகை நட்சத்திரம் காலையில் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் கொஞ்சம் செலவுகள் வரும் அப்படிங்கிறது தெரிகிறது. மத்தியான வேளையில் அந்த செலவுகள் கட்டுக்குள்ளே வரும். சனி செவ்வாய் தொடர்பு அப்படின்னு பார்க்கும்போது வேலையிலே சில பலு வரும். அதனால் நீங்கள் வேலை செய்யும்போது முக்கியமாக யோசித்து செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் அழகாக செய்யுங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிற சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால் கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலைகளை கொடுங்கள். அடுத்தவங்ககிட்ட வேலை செஞ்சுட்டு வேலை செஞ்சு கொடுத்துட்டு அவங்க செய்வாங்கன்னு விட்டுட்டு போனீங்கன்னா பிரச்சனை உண்டாகும். அதனால் உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சுருங்க. இந்த நாளிலே விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதுனால விஷ்ணுவை வணங்குவது, விஷ்ணுவின் நின்ற கோலம், அமர்ந்த கோலம், கிடந்த கோலம், எந்த கோலமாக இருந்தாலும் நீங்கள் அமர்வது, மனதிலே நினைத்து செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். 3, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசிக்குள்ளர சுக்கிரனும் குருவும் அமர்ந்திருக்க வெற்றி என்ற 11வது லாபஸ்தானத்துக்குள்ளரே நுழைந்து கொண்டிருந்த இந்த சந்திர பகவான் மத்தியான வேளையிலே விரயம் என்கிற 12ஆம் இடத்துக்குள்ளே காலடித்து வைக்கிறார். அவரை சனியும் பார்க்கிறார். தொழில் மூலியமாகலாம் தொழில் மொழி விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் பார்த்து எல்லாத்தையும் பதவிசாக செய்கிறது நல்லது. கொஞ்சம் சாந்தமாக செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். ஆக்கம் செய்ய வேண்டும், உற்சாகத்துடன் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் வர வேண்டும். அப்படி செய்யும்போது உங்களுக்கு லாபங்கள் கொண்டு கொஞ்சம் அசதி இருக்க தான் செய்யும். ஆனாலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸாக பண்ணிங்கன்னா எல்லா காரியத்தையும் செஞ்சுடலாம். இல்லைன்னா கொஞ்சம் செலவு இருக்கும். அம்மா வழியில் சில செலவுகள், வீடு வாகனத்தில் சில செலவுகள், பயணங்களினால் சில செலவுகள், இப்படி செலவுகளும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதும் இன்றைக்கும் மறக்க முடியலை.
புதன் அமர்ந்திருப்பது இரண்டாம் இடமானதனாலே நன்மை தருவதாக அமைகிறது. அதனால் இன்றைக்கி ஒரு நல்ல நாள். இன்றைய நாளிலே விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதுனால விஷ்ணுவை வழிபடுவது ரொம்ப நல்லது. நரசிம்ம பெருமானை மனதில் நினைந்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியும் ஜெயத்தையும் உங்களுக்கு தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய புதன், ராசியின் இரண்டாம் இடத்திலே ஆட்சியிலே அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது, இவர்கள் அனைவரையும் பார்க்கும்போது குடும்பத்திலே சில கவலைகள் வருவதற்கான வாய்ப்புகள், முக்கியமாக மருத்துவ தொடர்புகள் அப்படின்னு காட்டுறது. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் செய்யுங்க. பண வரவுக்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலே சில செலவுகளை அதிகப்படுத்தக்கூடியதாக குருவின் செய்கைகள் இருக்கிறது. சுக்கிரனின் தன்மையினாலே லாபம் வந்தாலும் குருவின் அனுகிரகத்திலே லாபங்கள் குறைவதாக இருப்பதாலும் மனோகாரகனான உங்கள் ராசிக்காரகனே இன்றைக்கு வெற்றி ஸ்தானமான லாபஸ்தானத்திலே பயணம் செய்வதனாலே கொஞ்சம் காசு வரும், கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் தன வரவுக்கான வாய்ப்பு, சிலருக்கு பாராட்டுகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சற்றே ஓய்வு எடுத்து நீங்கள் சேவை செய்வீர்கள். ஆனால் இன்றைக்கு நல்லதொரு ரீப்பிங் பெனிஃபிட்டை கிடைக்கும். இன்பம் வேண்டும், அசதி கொஞ்சம் இருக்கும். அசதியை பார்த்து நீங்கள் வசதி இல்லாமல் இருந்துடாதீங்க. கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி பக்தியோட செலவு பண்ணுங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் பக்தி சிரத்தையாக செய்யுங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதுனாலே இன்றைய நாளிலே ஸ்ரீ ரங்கநாத பெருமானை மனதில் இணைந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் நாம் உங்களுக்கு வெற்றியை தருவதாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்கள் ராசிநாதன் சூரியன் ஆட்சியிலே அமர கூடவே கேதுங்கிற புத்திகாரனை சேர்த்து வைத்திருக்கிறார். புத்தி தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் குடும்பத்திலே சில மருத்துவ செலவுகள் இண்டிகேட் பண்ணுறார் அப்படிங்கிறாலும் தொழில் ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்றைக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. வெற்றியை இலக்காக கொள்ளக்கூடிய மிதுன ராசியிலிருந்து உங்களுக்கு நல்லதொரு பண வரவு பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையும் உண்டு.
வீட்டிலே சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான அழகான இண்டிகேஷன்ஸ்லாம் தெரியுது. நல்ல ஒரு விருந்து சுவை அப்படின்லாம் தெரியுது. அதனால் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ்லாம் இன்றைக்கி இருக்குது. அதெல்லாம் கேபிட்டலைஸ் பண்ணிக்கிடுங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அசதியாக இருந்தால் பண்ண வேண்டியது. மற்றபடி நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணணும், ஜீல் அப்படின்னு சொல்லுவாங்க, உற்சாகத்துடன் இருக்க வேண்டிய சூழ்நிலை. அது உங்களுக்கு தனத்தை பெற்றுத்தரும், ஆக்கம் உண்டாகும், பாராட்டுகள் வர ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு மூமெண்டம் கொடுக்கக்கூடிய டேயில் இன்றைக்கி இருக்கிறீங்க. நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கிடுங்க. முக்கியமாக இன்றைய நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதுனால வெங்கடேச பெருமாளை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாய் உங்கள் ராசியிலிருந்து அஷ்டமத்துக்குரியவர், எட்டுக்குரியவர், 4 எட்டுக்குரியவர். அப்படி அவர் 3 எட்டுக்குரியவர். அவர் அப்படி அமர்ந்திருப்பதனாலே உங்கள் ராசியினுடைய 4ஆம் இடத்தையும் பார்க்குறார் அவர். ஸோ 4 8 3 4 8 எல்லாம் அவருக்கு தொடர்பு தான். அதனால் இவருடைய எண்ணங்களினாலே இன்றைய நாள் அஷ்டமத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய இந்த சந்திர பகவான் ரிஷபராசிக்குள்ளார டிராவல் பண்ணுறார். கார்த்திகை நட்சத்திரம் முடிஞ்சு அங்கே போயிடுறார். அதனால் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். சந்தை மொழியிலே வரக்கூடிய லாபங்கள் உண்டு. தந்தை வழி லாபம், தொழிலிலே சில மாற்றங்கள், அதிலே வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டங்களிலே படிப்பிலே கவனம் செலுத்தாத பிள்ளைகள் இன்றைக்கி கொஞ்சம் படிப்பிலே கவனம் செலுத்தலாம். இதெல்லாம் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சீனாரியோ இருக்கிறதுனால இன்றையிலேருந்து துவக்கம் அப்படின்னு வைத்து பண்ணினீங்கன்னா நல்லது நடக்கும். ஏன்னா இரண்டாம் இடமான துலாஸ்தானத்தை நம்ம குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் லாபத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனாலே லக்ஷ்மி தேவியை வணங்குவதும் இன்றைக்கு ரொம்ப பிரசித்தம். 3 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலா ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் 8ஆம் இடமான அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கி சந்திர பகவான் உள்ளே போவதனாலே சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். மறதி வருவதற்கும் மயக்க நிலை பெறுவதற்குமான வாய்ப்புகள் நிறைய இருப்பதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அன்பர்களே.
9ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருவும் சுக்கிரனும் அமர அந்த குருவின் பார்வை உங்களோட மேலே விழுவதனாலே தந்தை வழி சொத்து வழிகள் எல்லாம் உங்களுக்கு சுகமாக வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல நமக்கு சந்திரன் இருப்பதனாலே ஜலதோஷம் போன்ற கப சுவாச நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சற்றே எச்சரிக்கையாயிருங்கள். வீடு மனை வாகனங்களிலே சில செலவுகளும் உண்டாகும். அது ஓவர் கம் பண்ண முடியாத சூழ்நிலையிலும் இருக்கும். இன்றைய நாளிலே உங்கள் ராசியின் 2ஆம் இடத்துக்காரரான செவ்வாய் தன் வீட்டையே பார்க்கிறார், மேஷ ராசியும் பார்க்கிறார். அவர் உங்களுக்கு 7ஆம் இடம். அதனால் கலத்திறன் மூலியமாக வரக்கூடிய செலவுகளும் புதிய உத்திகளும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையும். இன்றைய நாள் நரசிம்ம பெருமானை வழிபடுவது ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் பலம் நலம் பெற்றுத்தரும். 3, 11 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசியினை நேரடியாக பார்க்கக்கூடிய சந்திர பகவானால் சுகம் உண்டு. 8ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த குரு, 2 குருக்களும் இருக்கிறாங்க, அங்கே தான் உட்கார்ந்துருக்கிறாங்க. இவர்களால் சில விஷயங்களிலே மனதிலே பயங்கள் வந்திருந்தாலும், சில விஷயத்திலே நல்ல பலன்கள் கிடைத்திருந்தாலும், சந்திரன் இன்னைக்கு கொஞ்சம் வருடி மயிலிறகால் வருடி கொடுக்கக்கூடிய அந்த சுகம் அப்படின்னு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாம் இன்றைக்கி, கவலைப்படாதீங்க. டெய்லியே கஷ்டப்பட்டு இருந்தால் எப்போ தான் சுகப்படுறது? அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், ஓய்வாக இருக்கலாம், சாந்தமாக இருக்கலாம், கவலைப்படாதீங்க. பாராட்டுக்கள் கொண்ட ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையோடு உங்கள் அசதியை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு சரி பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அயன சயன போகம் அப்படிங்கிற யோகம் உண்டாகும், முக வசியம் உண்டாகும். உங்களுக்கு ஒரு செல்வாக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. இன்றைய நாளிலே வெங்கடேச பெருமாளை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையின் நலத்தையும் பலத்தையும் மேன்மேலும் பெருக்கி தரட்டும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் ஆறாம் இடமான ரிஷபராசிக்குள்ளர சந்திர பகவான் இன்னைக்கு காலெடுத்து வைக்கிறாரு. மகிழ்ச்சியை பொங்கக்கூடிய வாழ்க்கை வழிகளெல்லாம் நீங்கள் இன்னைக்கு அழகாக லைனப் பண்ணி எடுப்பீங்க. சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையிலே இன்னைக்கு குடிகொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டு. செய்கிற காரியங்களிலே பாராட்டுதல் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒரு தடவைக்கு நாலு வாட்டி யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடியதும் தனம் வருவதற்கான வாய்ப்புகளும் பெருக்குவதற்காக அமைகிறது. லாபம் ஜாஸ்தி வரும். மனதிலே பக்தி கொள்ளும் எண்ணங்கள் வரும். எதையுமே புகழ்னால நான் மயங்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கிளியராக வச்சுப்பீங்க. யூக வணிகங்கள் போன்றவைகளெல்லாம் லாபத்தை தருவதாக அமைவதனாலே ஒரு நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு இந்த நாளை வைத்துக்கலாம். ராமபிரானை வழிபடுவது ரொம்ப முக்கியம் என்று இன்றைக்கு ராம வழிபாடு, ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய ஜெயராமா அப்படின்னு சொன்னாலே போதும், உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற கட்டியத்தை நீங்களே சொல்லிவிட்டீர்கள்னு அர்த்தம். 2, 5 என்ற அதிர்ஷ்ட எண் மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையிலே பல நலங்களையும் வளங்களையும் பெருக்கி தரட்டும். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் 5ஆம் இடமான யூக வணிக இடத்திற்கு ரிஷப ராசிக்குள் குழந்தைகள் பேரு என்ற இடத்துக்குள் இன்றைக்கு சந்திர பகவான் உள்ள நுழையிறாரு. உங்கள் வித்தை, புகழ், செல்வாக்கு, தொழில் விருத்தி, பூர்வீக சொத்து விவகாரங்கள், தெய்வ அருள் இவை எல்லாமே இன்னைக்கு ஒருங்கே அமையக்கூடியதாக ஆகும். சில அன்பர்கள் தன் வேலைகளிலே புதிய முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளுவார்கள். அதன் மூலம் லாபத்தை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. தொடர்ந்து பல விஷயங்களிலும் உங்களுக்கு லாபத்தை பெற்று தந்து கொண்டிருக்கிற உங்கள் ராசிநாதனான சனி பகவானும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் டிராவல் செய்யக்கூடிய இந்த சந்திரனை பார்ப்பதனாலே லாபம் அதிகமாக வருவதற்கான சூழ்நிலைகள், எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் சந்தோஷமான சூழ்நிலைகள் இன்றைக்கு கிடைக்கப் போகிறது. வரதராஜ பெருமான் காஞ்சிபுரத்தில் இருக்கிறார். அவர் நின்ற கோலத்தில் இருப்பார். அவரை வணங்குவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் பலம் நலம் பெருகி நல்லதொரு மாற்றம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாமையும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் 4ஆம் இடமான மண் மனை வாகன யோக கொண்ட இடத்திலே இன்னைக்கு சந்திர பகவான் உள்ள நுழையிறாரு. அவர் 2ஆம் இடத்திலிருந்து தன் பார்வையாலே சனி பகவான் பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். சுக யோகங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். சிறு பயணங்கள் லாபத்தை பெற்றுத்தரும். எழுத்துத்துறையிலே இருப்பவர்களுக்கு செல்வாக்கும் புகழையும் பெற்றுத்தரக்கூடிய நல்லதொரு நாள் இந்த நாள். இந்த நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையும். குழந்தைகள் ஸ்தானம் அப்படிங்கிற 5வது இடத்திலே குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். உங்களுடைய லாபஸ்தானமான தனுசு ராசியை பார்த்து கொண்டு அதனால் உங்களுக்கு தொழிலிலே லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். லாபங்களோடு சேர்ந்து புதிய வரவுகள் வந்து சேரும். சுப நிகழ்வுகள் வீட்டிலே நடக்கும். பண வரவு நன்றாயிருக்கும். கடன் சுமை குறையும். இன்றைய நாளிலே மன்னார்குடி ராஜகோபால சுவாமியை வணங்குவதனாலே குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால் இனிய நாளை அமைவதற்கு 2 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சனியின் பார்வை 3ஆம் இடமான ரிஷபராசியில் விழுவதும் அங்கே சந்திர பகவான் டிராவல் செய்வதும் முக்கியமான நிகழ்வு. பணத்தை பற்றின எண்ணங்கள் உங்களுக்கு சில விஷயத்தில் டிஸ்டர்பும் பண்ணும். இந்த பணம் போதுமா, இவ்வளோ வேணுமா, வேண்டாமா, எடுத்து வைக்கணுமா, காசை பட்ஜெட் பண்ணிக்கணுமான்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் வரக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறது. அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு தான் 4ஆம் இடத்துல 2 குரு அப்படின்னு சொல்லுவோம். மண் மனை வாகனம் அப்படிங்கிற யோகத்தில் இருக்கக்கூடிய இடத்துல 2 குருவும் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த குருவின் பார்வையானது தொழிற்ஸ்தானமான தனுசு ராசியை பார்க்கிறது. அதனால் தொழில் நல்லபடியாக விருத்தியாக இருக்கிறது வாய்ப்புகளும் உண்டாகும் அப்படிங்கிறது தெரிகிறது. செவ்வாய் 2ஆம் இடத்துக்குரியவர் நேரடியாக உங்களுடைய மீனராசியை பார்ப்பதும் ரொம்ப பர்டிகுலரான விஷயமாக இருக்கிறதுனாலே உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக வருவதும் இந்த நாளிலே உங்களுக்கு பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். கொஞ்சம் அசதி இருந்தால் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ஓய்வு எடுத்துக்கலாம் அப்படின்னு எண்ணங்கள் வரும். அது ஒரு ஆக்கப்பூர்வமான செயலாக மாறும். தனம் வரும், உற்சாகம் வரும் அப்படிங்கிறது தெரிகிறது.
கிடந்த கோலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனந்த பத்மநாபர் சுவாமியை நீங்கள் மனதால் நினைந்து நீங்கள் வணங்கும் போது உங்கள் வாழ்க்கையிலே அனைத்து விதமான லாபங்களும் உயர்வுகளும் செல்வாக்கும் என்றும் நிலைத்திருக்கும் வழி உங்களுக்கு கிடைக்கும். 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.